ஒன்றிய அரசாங்கத்தால் தொடர்ந்து tamilnadu பல்வேறு வகைகளில் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் கீழணி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ்நாட்டிற்கான நிதி மறுப்பு, நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகள், கூட்டாட்சி தத்துவம் சிதைப்பு மற்றும் அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையிலான தொகுதி மறுவரை போன்ற பல்வேறு சதித்திட்டங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் மக்கள் நலனுக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் இதை தமிழக மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் தமிழக மக்களிடையே இதுபோன்ற போக்குகளை படம் பிடித்து காட்டும் வண்ணம் ஓரணியில் tamilnadu எனும் ஒரு புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய mkstalin அவர்கள் கடந்த ஜூலை ஒன்னாம் தேதி தொடங்கி வைத்தார். ஜூலை ஒன்னாம் தேதி பத்திரிகையாளர் சந்திப்பு என்கின்ற வகையிலும், இரண்டாம் தேதி விளக்க கூட்டங்கள் என்கின்ற வகைகளிலும், மூணாம் தேதி நேரடியாக அவரே அவர் வசிக்கும் பகுதியில் வீடுகள் தோறும் வந்து ஓரணியில் tamilnadu திட்டத்தை தொடங்கியும் வைத்தார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் எழுபது நாட்கள் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட திமுக கழகத்தின் நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஓரணியில் தமிழ்நாட்டில் tamilnadu திட்டத்தில் இணைய வேண்டிய அவசியம் குறித்தும், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒன்றிய அரசின் பாரபட்சமான நடவடிக்கைகள் குறித்தும் அதை எதிர்கொள்ளும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய திறமைகள் குறித்தும் எடுத்து சொல்லப்பட்டது. எடுத்து சொல்லி அந்த வகையில் அவர்களாகவே விருப்பம் தெரிவித்து திமுக கழகத்தில் இணைவதற்கு வாய்ப்பும் அளிக்கப்பட்டது. அந்த வகையில் திமுகவில் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் வேறெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு கோடி குடும்பங்கள் ஓரணியில் tamilnadu திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். ஒரு கோடி குடும்பங்கள் என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான இலக்கு.
அந்த ஒரு கோடி குடும்பங்கள் tamilnadu இருக்கிற வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டிலும் tamilnadu இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும், அந்த வகையில் chennai தெற்கை பொறுத்தவரை எத்தனை குடும்பங்கள் இந்த ஓரணியில் tamilnadu என்கின்ற திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்றால், மதுரவாயில் பகுதியில் தொகுதியில் எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு குடும்பங்களும், விருகம்பாக்கம் தொகுதியில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு குடும்பங்களும், சைதாப்பேட்டையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று குடும்பங்களும், வேளச்சேரியில் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு குடும்பங்களும், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு குடும்பங்களும், ஆக மொத்தம் tamilnadu முழுவதிலும் ஒரு கோடி குடும்பங்கள் என்றாலும் chennai தெற்கை பொறுத்தவரை இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்கள் ஓரணியில் tamilnadu எனும் திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். இந்த மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களின் வாயிலாக ஓரணியில் tamilnadu எனும் திட்டத்தில் திமுக கழகத்தில் இணைந்திருப்பவருடைய எண்ணிக்கை சைதாப்பேட்டையை பொறுத்தவரை தலைமை கழகம் இலக்கு என்று நிர்ணயித்தது இலக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆனால் சேர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஆறு. மதுரவாயலுக்கான இலக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு. இணைந்திருப்பவருடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நான்கு. விருகம்பாக்கத்திற்கான இலக்கு ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இணைந்தவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சோழிங்கநல்லூரின் இலக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இணைந்தவருடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து. ஒட்டுமொத்தமாக வேளச்சேரி இலக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இணைந்தவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. இலக்கு என்பது ஒட்டுமொத்த வாக்காளர்களில் நாற்பது சதவிகிதம்.
அந்த வகையில் இலக்கை தாண்டி chennai தெற்கில் இருக்கிற ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வாக்குச்சாவடிகளிலும் பிஎல்ஏ டூக்கள், பிடிஏக்கள், பிஎல்சி என்று சொல்லப்படுகிற பாகநிலை முகவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மகத்தான இலக்கை எட்டியிருக்கிறார்கள். ஆக தென் chennaiயில் மட்டுமே உறுப்பினர்களாக இணைந்திருப்பவருடைய எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து. எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து என்பது மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களின் வாயிலாக இன்றைக்கு இயக்கத்தில் திமுக கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த வகையில்தான் இந்த ஓரணியில் tamilnadu என்கின்ற இந்த திட்டத்தின் வெற்றியை வாக்குச்சாவடி அளவில் நாளை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள் தோறும் உறுதிமொழி ஏற்கும் நாளாக இன்றைக்கு நடத்தப்படவிருக்கிறது. இந்த உறுதிமொழி ஏற்கும் நாளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஏற்கனவே ஓரணியில் tamilnadu என்கின்ற திட்டத்தில் இணைந்தவர்களையெல்லாம் இணைத்து கொண்டு இந்த உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடத்தப்படவிருக்கிறது. chennai தெற்கை பொறுத்தவரை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது இடங்களிலும், அதாவது பதினோரு பகுதி கழகங்கள், ரெண்டு ஒன்றிய கழகங்கள், இந்த பதிமூன்று அமைப்புகளின் சார்பிலும் அந்தந்த அமைப்புகளின் செயலாளர்கள் எத்தனை வாக்குச்சாவடிகள் அவர்களுடைய பகுதியில் இருக்கிறதோ அத்தனை வாக்குச்சாவடிகளுக்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய திருவுருவப் படங்களை அச்சிட்டு சட்டம் போட்டு தரவிருக்கிறார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படங்களுக்கு நாளை காலை ஒரே நேரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது இடங்களிலும் மலர் தூவி மரியாதை செலுத்தி இந்த ஓரணியில் tamilnadu என்கின்ற இந்த உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நாளை நடைபெறவிருக்கிறது. மிக சிறப்பான வகையில் ஏற்கனவே மாவட்ட கூட்டம் நடத்தி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாகத்திலேயும் அந்தந்த B L A two, B D A, B L C, B Y O, booth level youth organiser போன்ற அனைவரையும் ஒருங்கிணைத்து அந்த பகுதியில் ஓரணியில் tamilnadu திட்டத்தில் இணைந்திருப்பவர்களை இணைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சி நாளை நடைபெறவிருக்கிறது. அடுத்த கட்டமாக செப்டம்பர் பதினேழு முப்பெரும் விழா. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் முப்பெரும் விழா என்பது ஒரு மகத்தான ஒரு விழா தொடர்ந்து பல்லாண்டு காலமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் நடத்தப்பட்டு வந்த இந்த இயக்கம் தோன்றிய நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள் ஆகிய மூன்று பெரும் விழாக்களையும் ஒருங்கிணைத்து நடத்துகிற முப்பெரும் விழா வருகிற பதினேழாம் தேதி கரூரில் நடத்தப்படவிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அங்கே சிறப்புரை நிகழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக சிறப்பாக பணியாற்றுபவர்களுக்கு விருதுகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளை தொடர்ந்து சிறப்பிக்கிற வகையில் விருதுகள் மற்றும் பொற்கிழிகள் போன்றவைகள் வழங்கி சிறப்புரை ஆற்றவிருக்கிறார்கள். அத்தோடு வருகிற இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் tamilnadu முழுவதிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமை கழகத்தின் சார்பில் சிறப்பு சொற்பொழிவாளர்கள் அறிவிக்கப்பட்டு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படவிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டங்களை பொறுத்தவரை அந்தந்த மாவட்ட கழகங்களின் சார்பில் ஒவ்வொரு கூட்டத்திலும் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்கின்ற வகையில் அந்த கூட்டங்கள் நடத்தப்படவிருக்கிறது. அந்த கூட்டங்களில் தலைமை கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்படுகிற பேச்சாளர்கள் பங்கேற்கவிருக்கிறார்கள். அந்த வகையில் மூன்றாவது கட்டமாக இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் இந்த கூட்டங்கள் நடத்தப்படவிருக்கிறது. இப்படி பதினைந்தாம் தேதியும் பதினேழாம் தேதியும் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளிலும் மூன்று கட்டங்களாக ஓரணியில் tamilnadu என்கின்ற திட்டத்தின் தொடர்ச்சி பல்வேறு நிகழ்ச்சிகளாக நடத்தப்படவிருக்கிறது. நாளை காலை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளினை ஒட்டி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வாக்குச்சாவடிகளிலும் நடைபெறவிருக்கிற இந்த ஓரணியில் tamilnadu உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் எனும் தலைப்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்படவிருக்கிற உறுதிமொழிகள் ஒரு கோடி குடும்பத்தினரையும் இணைக்கும் வகையில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி வரையறைக்கு எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கவும், வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன் என்கின்ற வகையிலும் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து மாணவர்களுக்கு உரிய கல்வி நீதிக்காக போராடுவேன் என்கின்ற வகையிலேயும் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடும் திமுக என்கின்ற வகையிலேயும் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலனையும் பாதுகாக்கும் திமுக என்கின்ற அந்த உறுதியையும் நாளை ஒரு கோடி குடும்பங்களின் வாயிலாக உறுதிமொழியாக ஏற்கப்படவிருக்கிறது. இதில் chennai தெற்கை பொறுத்தவரை இங்கே ஏற்கனவே சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து உறுப்பினர்கள், அதாவது மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த நிகழ்வு நாளையும் பதினேழாம் தேதியும் இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதியும் நடத்தப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், நேற்றைக்கு கூட விஜய் திருச்சியில பேசும்போது பல்வேறு விமர்சனங்கள், திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்ன பல விஷயங்கள் நிறைவேற்றப்படவில்லை போன்ற பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இன்று காலை கூட நான் பெசன்ட் நகரில் நடைபெற்ற தற்கொலைக்கு எதிரான வாரம் என்கின்ற வகையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில், ஒரு மனித சங்கிலி நிகழ்ச்சியில் இது போன்ற கேள்விக்கு ஒரு பதிலை சொன்னேன். நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் நேற்றைக்கோ அல்லது தொடர்ந்து பேசி வருகின்ற செய்திகள் என்பது அவர் ஒன்று தெரிந்து வைத்து கொண்டிருந்து பேச வேண்டும், அல்லது கேட்டாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், படித்தாவது புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாமல் தமிழ்நாட்டின் வளர்ச்சி இன்றைக்கு எந்த அளவுக்கானது என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருப்பவர்களும் தமிழ்நாட்டின் அபரிதமான வளர்ச்சி குறித்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் பதினொன்னில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு சதவிகிதம். அதை தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலம் அதிமுக அரசு பொறுப்பேற்று ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், ஓபிஎஸ், இபிஎஸ் என்று மாறி மாறி மூன்று பேரும் முதலமைச்சர்களாக ஒரு பத்தாண்டு காலம் இருந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது ஓரிலக்க வளர்ச்சி, ஆறு ஏழு என்கின்ற வகையில். இந்த நிலையில் இந்த நடப்பாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம். இந்த பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்பது ஒன்றிய அளவிலான சதவிகிதம் ஆறரை சதவிகிதம். ஆனால் இரு மடங்கு தமிழ்நாட்டில் அதிகம் என்கின்ற வகையில் ஈரிலக்க வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இத்தகையதொரு வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சாத்தியமாக ஆகியிருப்பது திராவிட மாடல் அரசு. இதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனோ விஜய் புரிந்து கொள்ள மறுக்கிறார். அது மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்கள் ஆறு முதல் பனிரெண்டு வரை படித்தால் உயர்கல்வி பயில்வதற்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் மகளிர் பெண்களாக இருந்தால் மாதத்திற்கு ஆயிரம் என்கின்ற வகையில் புதுமை பெண் என்கின்ற திட்டமும், மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் என்கின்ற வகையில் tamil புதல்வன் என்கின்ற திட்டத்தின் வாயிலாகவும் இப்பொழுது ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தின் பயனாக உயர்கல்வியில் மாணவர்கள் சேரும் சதவிகிதம் என்பது தற்போது ஐம்பத்தி மூன்று சதவிகிதமாக உயர்ந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் தேசிய அளவிலான சராசரி சதவிகிதம் இருபத்தி ஒன்பது என்கின்ற நிலையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி மூன்று என்கின்ற வகையில் உயர்ந்திருக்கிறது. இதுவும் கூட திரு விஜய் அவர்களுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியம் அளிக்கிறது. மகளிருக்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்கின்ற பெயரில் மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் என்று ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கு நிதி உதவி தந்து மகளிர் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார். அதோடு மட்டுமல்ல, மகளிருக்கு விடியல் பயண திட்டத்தின் மூலம் தினந்தோறும் ஒரு அறுபத்தி எட்டு லட்சம் பயணங்கள் ஒவ்வொரு நாளும் இலவசமாக நடைபெறுகிறது. விடியல் பயண திட்டத்தில் இதுவரை எழுநூத்தி எண்பது கோடி பயணங்கள் இலவசமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதனால் இந்த விடியல் பயண திட்டத்தில் பங்கேற்கிற மகளிருக்கு சராசரியாக மாதந்தோறும் மீதப்படுத்தப்படுகிற தொகை எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் என்று இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு மகத்தான திட்டத்தை பார்த்து india முழுமைக்கும் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் இந்த திட்டத்தை நாங்களும் செயல்படுத்த முனைகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டத்தை போலவே காலை உணவு திட்டம் இன்றைக்கு முப்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளில் படிக்கிற இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட பஞ்சாப் முதல்வர் tamilnadu செயல்படுத்துவதைப் போலவே காலை உணவு திட்டத்தை நான் செயல்படுத்துவேன் என்று அறிவித்து சென்றிருக்கிறார். இப்படி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு, பல்வேறு மாநில முதல்வர்களுக்கு வழிகாட்டியாக திராவிட மாடல் அரசு, குறிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இதையெல்லாம் திரு விஜய் தெரிந்து கொள்ளாமல் போனது எந்த வகையில் நியாயம் என்று எங்களுக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியவில்லை.
சார், குறிப்பா விஜய் வந்து அஹ், திமுகவையும் பாஜகவையும் ஒரே இடத்துல வைக்கிறதை எப்படி பாக்குறீங்க? ஒரு ரெண்டு பேருமே ஈக்குவலா எதிர்க்கிறங்கிற பேர்ல திமுகவையும் பாஜகவையும் ஒரே தராசுல வச்சு பாக்குறத எப்படி?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்றிய அரசின் பாரபட்ச நடவடிக்கைகள் எதெல்லாம் அப்படிங்கிறத பட்டியல் போட்டேன். பாஜகவை எதிர்ப்பதற்கு எதிர்ப்பதற்கு திமுக சொல்லுகிற இந்த காரணங்களை அவர் பட்டியல் போட்டு இதை சொல்லிட்டு கேட்டார்னா அதில் நியாயம் இருக்குது. போராடுகிற இந்த காரணங்களை எல்லாம் வென்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்த இயக்கத்தையும் அதையும் ஒப்பிடுவது என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது.
நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு, இந்த டீலிமிட்டேஷன் எல்லாத்தையும் அவரும் நேற்று பேசுறாரு. இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி வரையறை இதையே தான் அவரும் பேசுறாரு சார். அது இப்ப
அதுதான் இப்போ இப்போ இதை இதை எதிர்த்து பண்ணுறது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த அவரோட இந்த இயக்கம் மக்களிடத்தில் போய் சென்றடையணும்னா ஒன்று ஆளுகிறவர்களை எதிர்த்து அரசியல் செய்வதுங்கிற அது ஒரு கான்செப்டை தவிர்த்து வேறு எந்த காரணமும் இல்லை. இந்த மாநிலத்தில் ஆட்சி செய்வது திமுக, மேலே ஆட்சி செய்வது பாஜக. ஆளுகிறவர்களை எதிர்த்து அரசியல் செய்தால் மட்டுமே நம்ம மக்கள் மத்தியில் போக முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் இது கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்டது. அதே திரு அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் கூட ஒரு ரெண்டு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு ஆகிய இருமுறை நடைபெற்ற தேர்தலில் திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆதரவு இருந்தது. அதே ஆதரவு இப்போதும் நீடிக்கிறது. திமுக இந்த ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி என்கின்ற ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இல்லை என்பதை பாஜகவின் முன்னாள் தலைவரை ஒப்புக்கொண்டிருக்கிறார். விஜயும் வெகு விரைவில் ஒப்புக்கொள்ளுகிற காரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
இப்ப சார் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல சார் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல ஜெய்சன் பிலிப்ன்ற ஒரு ஒருத்தர், இப்ப குறிப்பா அவர் ராயப்பேட்டில ராஜீவ்காந்திக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு எஸ்ஆர் புக்கு அனுப்புறதுக்கு கிளர்க்குகளே லஞ்சம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சோசியல் மீடியால பதிவு போட்டிருக்காரு.
நானும் கூட நேற்று மாலை சமூக வலைதளத்தில் அந்த மருத்துவருடைய செய்தி ஒன்றை பார்த்தேன். அவர் ராயப்பேட்டை மருத்துவமனையிலிருந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார், மாறுதலாகி போயிருக்கிறார். அங்கே போன உடனே அங்கிருந்து இங்கிருந்து சர்வீஸ் ரிஜிஸ்டர் எஸ்ஆர் வேணும். அந்த எஸ்ஆர் கொடுக்குற இடத்துல இருக்கிற அதிகாரிகள் ரெண்டு பேர் பணம் கேட்டாங்க அப்படிங்கிற புகாரை சொல்லியிருக்கிறார். ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கேட்டாங்கிற மாதிரி ஒரு புகார் சொல்லியிருக்கிறாரு. அதை அந்த நான் சோசியல் மீடியாவில் பார்த்த உடனே உடனடியாக டிஎம்ஏ விட்டு இதோட உண்மை நிலையை அறிய விசாரிக்க சொல்லியிருக்கிறேன். விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த மருத்துவரிடத்திலேயே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன நிலவரம் என்று கேட்டேன். அவரும் சொன்னார், என் ரிஜிஸ்டரை கேட்டேன், எஸ்ஆரை கேட்டதுக்கு இங்கே பணம் கேட்டாங்க, ஒரு கிளரிக்கல் ஒர்க் பார்க்குறவங்க பணம் கேட்டாங்கன்னாங்க. சம்மந்தப்பட்ட பேரையும் ரெண்டு பேரும் சொன்னார். நான் உடனடியாக டிஎம்இகேல சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக ஒரு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அந்த இரண்டு அலுவலர்கள் பணியிட மாற்றம் விரைவில் செய்யப்படுவார் செய்யப்படுவார்கள்.